அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க. இவங்க ஊறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மகரம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் இறைவனின் அருளும் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வர போகுது இவங்க வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி தாங்க விரிவாக பார்க்க போகிறேங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. பொருளாதாரம் அற்புதமாக இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. செவ்வாய் பகவானுடைய பார்வையால தடைகளை கடந்து சிறப்பாக செயல்படக்கூடிய நேரமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சில நேரங்களில் நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுல நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. பொறுப்பாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணுங்க. நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் கெட்டதை கொடுக்க மாட்டாருங்க. மகரம் ராசிக்காரங்க எல்லாரையும் உங்களை மாறித்தான் அப்படின்னு நினச்சிருந்தீங்க. அந்த நினப்பு தப்புங்கிறத உங்களுக்கு கடந்த காலம் உணர்த்தி இருக்குங்க. பண ரீதியாக மகரம் ராசிக்காரங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டீங்க. இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி தான் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கில் உயர போறீங்க. மகரம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளை ஏன் எல்லாருமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, கடவுள் ஏன் நம்மளுக்கு கெடுதலே பண்ணுறாரு, நம்ம மட்டும் ஏன் எல்லாரும் நல்லா இருக்கோம்னு நினைக்கிறோம், ஏன் கடவுள் நம்மளை இப்படி படைச்சிருக்காரு, நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமே கிடையாதா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க.
இந்த புலம்பலுக்கெல்லாம் இந்த மாதம் விடை கிடைக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரங்களுடைய எண்ணம் போலவே இவங்களுடைய வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் அருமையாக இருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேற போகுதுங்க. ஒரே ராசியில் இருக்கிறவங்க கோடீஸ்வரர்களாகவும் இருக்காங்க, ஏழைகளாகவும் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை நேரத்தில் நம்ம அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்க. நம்ம அதிகாலை நேரத்தில் என்னால் இந்த வேலையை செய்ய முடியும், நான் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவேன், நான் பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரியே நீங்கள் சீக்கிரமாக கோடீஸ்வரராக மாறிடுவீங்க. அதே நேரத்தில் அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, நான்லாம் வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டேன், என் கையில் பணங்காசே இருக்காது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனசில் நினச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணங்களின் பிரதிபலினாதான் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கும். நீங்கள் ஏழையாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏழையாக இருக்கணுமா கோடீஸ்வரனாக இருக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களோ நண்பர்களோ மூன்றாம் நபரோ கிடையாதுங்க, நீங்கள் தாங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பத்துக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக நினைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சனி பகவானுடைய தாக்கம் முடிந்தாலும் அதிலிருந்து வெளிவர முடியாம தவித்து கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய செயல்பாடுகளில் தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்குதுங்க. சுயஜாதகம் பிரபஞ்சம் இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் மனிதன் மாட்டிக்கிட்டு இருக்கான். அதிர்ஷ்டம் என்னன்னா தெரியுமா? உங்க உழைப்புக்கான முழு ஊதியம் உங்களுக்கு கிடைப்பது தான் உண்மையான அதிர்ஷ்டங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் நல்லதே உங்க மனசுல நினைங்க. நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. நம்மளுடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய எழுபது வயதான ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய மனசுல ஓடக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எழுபது வயசு ஆகி போயிருச்சு, நான் இனி எங்கே போய் தொழிலில் சாதிக்க போகிறேன், குடும்பத்திலையும் இனி யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, என் வாழ்க்கையே முடியக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களை மனசுல நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஏங்க எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசுல நினைக்கிறீங்க? நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களாக நீங்கள் மாற்றப்பட்டுருவீங்க. அதனால நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க.
வயசுனா என்னங்க? வெறும் நம்பர் தாங்க வயசு. உங்கள் வயசு உங்கள் மனசு தாங்க தீர்மானிக்கும். உங்களோட மனசில் உங்கள் வயசை இளமையாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களால் எழுபது வயசுலையும் தொழிலையும் குடும்பத்திலையும் சாதிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை நாலஞ்சு பேர் அதிசயமாக பார்ப்பாங்க. எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்கு.
மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. பணம் சரியான முறையில் வரதுக்கான அமைப்பு இருக்குதுங்க. எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் இயக்கும் போது நீங்கள் நிதானமாக இருக்கணுங்க. பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற எல்லா விஷயத்தையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த வாழ்க்கைக்கான சில சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நிகழ்வுகளும் நீங்கள் நினைக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். செவ்வாய் பகவானுடைய பார்வையால் தடைகளை கடந்து நீங்கள் அருமையான வாழ்க்கையை இந்த மாதம் வாழ போறீங்க. வேலையில் திருப்தி இல்லை, வருமானம் எனக்கு பத்தலை, செலவு அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் தொழிலில் கொடிகட்டி பறந்தவங்க கூட இன்னைக்கு சாதாரண வருமானம் கூட இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது. நீங்கள் பெரிய தொழிலதிபராக இனி வரக்கூடிய காலங்களில் கொடிகட்டி பறக்க போறீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தாங்க பணங்காசெல்லாம் சம்பாதிக்க பற்றி பார்த்துக்கலாம். முதல்ல நம்மளுக்கு உடம்பு தான் முக்கியங்க, அப்புறம் தூக்கம் முக்கியம், அதுக்கப்புறம்தான் வேலை, அதுக்கப்புறம்தான் பணம். இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதும், நம்ம தாங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறுவோம்.
நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுடைய மனசில் எழக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லது எப்போ நம்மளை தேடி வரும், நமக்கான மரியாதை எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்? இந்த உலகத்தில் பணம் இல்லை அப்படின்னா மனுஷனுக்கான மரியாதையே இல்லையே, இந்த நிலை எப்போ மாறும்? நான் ஏற்கனவே ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டேன், கடன் பிரச்சனை, சொத்து இழப்பு, இதையெல்லாம் அனுபவிச்சிட்டேன். இப்போ பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் எப்போதான் விடிவு காலம் வரும் அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கைக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை எல்லாம் அள்ளித்தரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமெல்லாம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மகரம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காரு. இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்து கடந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுதுங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
magaram ராசிக்காரர்களே, உங்களுடைய எதிர்காலம் உங்ககிட்ட தாங்க இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்கு. கிரகநிலைகள் ஓரளவுக்கு பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு நாளில் பணம் கொட்டுவது கிடையாதுங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்கு. சுயஜாதகம், பிரபஞ்சம் இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் மனுஷன் மாட்டிக்கிட்டு இருக்கா. அதிர்ஷ்டனா என்ன தெரியுமா? உங்க உழைப்புக்கான முழு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறது தான் உண்மையான அதிர்ஷ்டங்க. அந்த உண்மையான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. magaram ராசிக்காரங்களே, வாழ்க்கைக்கான சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. வீழ்ந்த இடத்துல இருந்து பிரம்மாண்டமா நீங்க எழுந்து நிற்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்க வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுங்க.
அடுத்ததாக நம்முடைய magaram ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய magaram ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. சிலருக்கு வேலை மாற்றமெல்லாம் உண்டாக போகுதுங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க. தெய்வ நம்பிக்கை கூட போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய magaram ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க.
உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. பிள்ளைகளின் நலனில் நீங்கள் அக்கறை காட்ட போறீங்க. பெண்கள் திறமையாக நடந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. இன்று எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதோ. செய்யும் தொழிலில் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்ச்சியாக நடக்க போகுதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மென்மேலும் நல்லது நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.